என் சேனலுக்கு வரவேற்பு. பிரண்டை துவையல். இது உடம்பு சரியில்லைன்னா கூட உடம்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்டா.
அப்புறம்
பசி எடுக்கும்பா, சாப்பிடுப்பா.
அப்புறம் வேறு
சாப்பிடுப்பா. இது வந்து என்ன தெரியுமா? இருந்து வேறு துட்டுக்கு போனா நான் வேற செஞ்சு வச்சுக்கிறேன். உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடுப்பா. மீன் குழம்புப்பா. இது மீன் குழம்புப்பா.
மீன் குழம்பா?
இது மீன் குழம்புப்பா. இது வேறு உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடு. இது வேறு மீன் கேவுர் கூழ்.
ம்,
இது கேப்பக்கூழ். கேப்பை தானே?
ஆமாம், கேப்பை கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கேப்பை கேழ்வரகு. கேழ்வரகு இது சாப்பிடு, உடம்புக்கு நல்லது. சளி பிடிச்சாலும் பச்சை மாவே போட்டு அப்பயே கரைச்சி உல தண்ணி கொஞ்சம் திட்டமாக வச்சு உல கொதிக்க பார்த்து மாவை கரைச்சி ஊற்றி உப்பு கல்லி போட்டுக்கணும்.
இது எப்படி செய்யறது? ம்,
அவ்வளோதான். இது உடம்புக்கு நல்லது, சாப்பிடலாம். இது வந்து இதே பாரு, தூது வேலை.
கேட்டு நேரம் தூதுவளையா?
இது தூது வேலை. தூது வேலைப்பா. இது சளி பிடிச்சிக்கிட்டு இருந்தால் இது சாப்பிடலாமா. மிளகு, சீரகம், பூண்டு, சீரகம்
ம் ம்
எல்லாம் அரைச்சி புளி கொஞ்சம் தேவையான புளி.
ம்.
அப்புறம் இது வந்து இது கோவக்காய் பொரியல்.
இது சோறு. இது என்ன குழம்பு? கோவக்காய் பொரியலா?
ஆமாம், கோவக்காய் பொரியல்.
கோவக்காய் பொரியல். அப்புறம் இன்னும் என்னென்ன ஆகுது? இன்னும் ஏகப்பட்ட செஞ்சிருக்கு போலயே.
நிறையா செஞ்சுக்கிறேன்.
கோவக்காய் பொரியல், சோறு.
சாம்பார் சாம்பார் இது
இங்கே பாருங்க, பீட்ரூட்டு பொரியல், மீன் குழம்பு. காலையில் இது குடிக்கணும் கேழ்வரகு. இது நான் புதினா, இது பிரண்டை. ம், இது என்ன சாம்பார்.
சாம்பார். சாம்பார். எது வேணாலும் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவேன். உனக்கு எது வேணுமோ சாப்பிடுப்பா. நான் இத்தனை பொருள் சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன், சாப்பிட மாட்டேன்ப்பா. என்னப்பா பண்ணுறது, கிடைக்க மாட்டேன் இந்த டவுனில் தெரியுமா?
ம் ம்
இந்த எப்படியோ இந்த கிளைய போயிட்டு பறிச்சுட்டு வந்து தழைய துவையல் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம் ம்
இது உனக்கு இப்போ பிடிச்சது, உனக்கு இது சாப்பிடணும் காலையில். சளி பிடிக்காது, எதுவும் பண்ணாது.
ம்.
இதில் மிளகு, சீரகம், பூண்டு, தேவையான எண்ணெய்
சரி.
எல்லாம் வச்சுக்கிறேன். உனக்கு பிடிச்சது ஆரோக்கியமாக இரு.
ம்
நல்லா உடம்புக்கு நல்லா தெம்பு. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு தெம்பு, உடம்புக்கு பசி எடுக்கும்.
ம்
இந்த பிரண்டை ஊறுகாய், இப்போ தூதுவளை இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சளி போகும்.
ம் ம் ம்
இப்போ உடம்பு சரியில்லைனா கூட அந்த பிரண்டை ஊறுகாயை சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் போல் இருக்கும். அது அதில் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன்.
ம்
உடம்புக்கு நல்லது.
ம்.
கேழ்வரகு அது உடனே சளி பிடிச்சிட்டு இருந்தால் அந்த கேழ்வரகை சாப்பிடணும்.
காலைல மட்டும் சாப்பிட்டு காலைல செஞ்சியா?
காலைல சாப்பிடணும்.
வெறும் வயித்துல சாப்பிடணுமா?
காலைல வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்டோம்னா ஒரு டம்ளர் 2 டம்ளர் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது.
ம். ம். ம்.
உடம்புக்கு நல்ல சத்து அது.
ம்.
அந்த கேழ்வரகு அப்படி ஒரு சத்து.
சுகர் உள்ளவங்க கூட சாப்பிடுவாங்கள்ல?
சுகர் உள்ளவங்க சாப்பிடணும். நம்மளும் சாப்பிடலாம். சுகர் இல்லாதவங்களும் சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது.
ம்.
ஆமாம், நல்லது. நான் சாப்பிட்றதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நீ உனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்கிறேன், சாப்பிடு.
ம்.
ஆ, ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. அதுக்கு தான் நான் பார்த்து பார்த்து செய்கிறேன்.